ஹாய் மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். வாங்க, இந்த வீடியோவில் வந்து ஒரு thirty seven size blouse cutting உங்களுக்கு இந்த அளவு ஜாக்கெட் வச்சும் measurement எடுத்தும் எப்படி உங்களுக்கு கட் பண்ணி காட்ட போகிறோம் பாருங்கள். இந்த இடுப்பு சுற்றளவை இப்போ எடுக்க போகிறோம் பாருங்கள். அந்த ஐ பட்டியை விட்டுருங்க. ஐ பட்டியை விட்டுட்டு அந்த ஒரு முக்கால் இன்ச்சு ஐ பட்டியை விட்டுட்டு அப்புறம் கரெக்டாக அளவு எடுங்க. கரெக்டாக அளவு எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். அந்த அளவு வந்து நோட் பண்ணிடுங்க. முப்பத்தி மூணு இன்ச்சு இருக்குங்க. அப்புறம் பாருங்கள், இந்த மார்பு சுற்றளவை எப்படி கண்டுபிடிக்கிறேன்னு பாருங்கள். ஃப்ரண்ட் சைடு பாருங்கள், ஃப்ரண்ட் சைடு கரெக்டாக எவ்வளோ இருக்குன்னு அதை நோட் பண்ணி இங்கே எழுதிருங்க. பாருங்கள், எட்டே முக்கால் இன்ச்சு இருக்குங்க ஃப்ரண்ட் சைடு. அதே மாதிரி இந்த ஐ சைடும் அளந்துருங்க. ஐ சைடு அளந்து பாருங்கள், கரெக்டாக அதுவும் எட்டே முக்கால் இன்ச்சு இருக்குங்க. அப்புறம் பாருங்கள், இந்த பேக் சைடு பாருங்கள். பேக் சைடு கரெக்டாக நீங்கள் அளந்துருங்க. இந்த அளவு ஜாக்கெட்டை வந்து கரெக்டாக படிமானமாக கரெக்டாக கழுத்து அகலமாகாமல் கரெக்டாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு பேக் சைடு வந்து அப்படியே அளந்து பாருங்கள். இழுக்காதீங்க, அப்படியே வச்சு அளந்து பாருங்கள். கரெக்டாக எவ்வளோ வருதுன்னு பாருங்கள். இந்த அளவையும் இங்கே நோட் பண்ணிடுங்க. பாருங்கள், கரெக்டாக இருபது இன்ச் இருக்குங்க. இந்த இருபது இன்ச்சை எழுதிருங்க. இதை மூணையும் டோட்டல் பண்ணி பாருங்கள். பாருங்கள், டோட்டல் பண்ணி பாருங்கள். முக்கால் முக்கால் ஒன்றரை இன்ச்சுங்க. அரை இன்ச்சு எழுதிருங்க. ஒரு இன்ச்சு பேலன்ஸு டோட்டல் பண்ணி பாருங்கள். முப்பத்தேழு அரை இன்ச்சு வருதுங்க. இப்போது இந்த முப்பத்தேழு அரை இன்ச்சை ஒரு ரவுண்டாக நம்ம பண்ணிடலாங்க. முப்பத்தி அரையை விட்டுருங்க, முப்பத்தி ஏழு இன்ச்சுன்னு நீங்கள் ரவுண்டாக கணக்கு போட்டுக்கோங்க. இப்போது இந்த மார்பு சுற்றளவு வந்து முப்பத்தி ஏழு நீங்கள் நோட் பண்ணிக்கிங்க. அடுத்தது பாருங்கள், அடுத்த அளவு வந்து நம்ம ஆம்ஹோல் சுற்றளவு எவ்வளோ இருக்குன்னு இப்போ பார்க்க போகிறாங்க பாருங்கள். இந்த அளவு ஜாக்கெட்டில் ஆம்ஹோல் சுற்றளவு வந்து எவ்வளோ இருக்குன்னு இப்போது பார்த்துடலாங்க. அளவு ஜாக்கெட்டில் பாருங்கள், ஒன்றுமே பண்ணாதீங்க. மேலே ஷோல்டர்லேருந்து கரெக்டாக அந்த அக்களுக்கு வந்து கிராஸாகவே, ரொம்ப இழுக்காதீங்க, லைட்டாக இழுத்து பாருங்கள். கரெக்டாக எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். கரெக்டாக ஏழரை இன்ச்சு இருக்குங்க. பாருங்கள், இந்த ஆம்ஹோல் சுற்றளவு வந்து ஒரு பக்கம் ஏழரைனா அதை ரெண்டு பார்ட் பண்ணிடுங்க. அப்போ வந்து பதினஞ்சு இன்ச்சு நம்மளுக்கு ஆம்ஹோல் சுற்றளவு வருதுங்க. நம்ம ஒரு சைடு மாத்திரம் அளவு எடுத்துகிட்டு அதை டபுளாக பண்ணிட்டோம். இப்போ பாருங்கள், நல்லா அயன் பண்ணி எடுத்துருங்க. எடுத்துட்டு பாருங்கள், இந்த இந்த பாருங்கள், இது ஜாக்கெட்டில் பாருங்கள், ஃப்ரண்ட் சைடு ஒரு ரெண்டு இன்ச்சு கேப் இருக்குங்க. சரிங்களா? பாருங்கள், ரெண்டு இன்ச்சு கேப் இருக்குது. இந்த அளவு ஜாக்கெட்டை மடித்து வைக்கும்போது ரெண்டு இன்ச்சு கேப் இருக்குது.
பாருங்கள், இப்போ நம்ம வெட்ட போகிற ஜாக்கெட் வந்து இந்த கேப் இருக்காதுங்க. ஃப்ரண்ட்டு பேக்கு வந்து ஒரே அளவு வர்ற மாதிரி நம்ம இப்போ வெட்டி கட்டிங் கொண்டு வரோம். பாருங்கள், அந்த நெக்கு வந்து அகலம் கம்மியாயிருங்க இந்த கேப் இருக்கும்போது. அதனால தான் இப்போ ஒரே மாதிரி வர்ற மாதிரி நம்ம இப்போ கொண்டு வர போகிறோங்க. பாருங்கள், இந்த ரா எட்ஜை வந்து எல் ஸ்கேல் வச்சு கண்டிப்பாக நீங்கள் கோடு போட்டுருங்க. அதோடைய பாருங்கள், பேக் சைடு மடிக்கிறதுக்காக ஒரு ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணிடுங்க. நம்ம தேவைக்கேற்ப ஒன்றரை இன்ச்சோ ஒரு இன்ச்சோ அரை இன்ச்சோ உங்களுக்கு வந்து எவ்வளோ தேவையோ அதை மார்க் பண்ணிடுங்க. இப்போது இதோடைய உயரத்தை பாருங்கள். உயரம் வந்து கரெக்டாக பதிமூணு இன்ச்சு இருக்குங்க. நீங்கள் பதிமூணு இன்ச்சு நோட் பண்ணிடுங்க. அடுத்தது பாருங்கள், இந்த பதிமூணு இன்ச்சுக்கும் ஒரு அரை இன்ச்சு ப்ளஸ் பண்ணுங்கள். அரை இன்ச்சு மேல் பக்கம் அந்த ஷோல்டர் வந்து ஜாயிண்ட் பிடிக்கிறதுக்காக அரை இன்ச்சுங்க. இப்போது பதிமூன்றரை இன்ச்சுக்கு ஒரு ஸ்ட்ரைட் கோடு போடுங்க. இந்த அரை இன்ச்சுக்கும் ஒரு ஸ்ட்ரைட் கோடு போடுங்க. இப்போது டோட்டலுடைய உயரம் நம்மளுக்கு கிடச்சிருச்சுங்க. சரிங்களா? இப்போது அடுத்தது வந்து இந்த இடுப்பு சுற்றளவு நம்ம எவ்வளோன்னு பாருங்கள். இடுப்பு சுற்றளவை எப்படி கால்குலேஷன் பண்ணணுன்னு பாருங்கள். இடுப்பு சுற்றளவை நீங்கள் டிவைட் பண்ணுங்கள், நாலாக டிவைட் பண்ணுங்கள். டிவைட் நாலு போட்டானா எவ்வளோ வரும்னுங்களா பாருங்கள், கரெக்டாக எட்டே கால் இன்ச்சு வருங்க. சரிங்களா? நாலாக டிவைட் பண்ணால் இந்த எட்டே கால் இன்ச்சு கூட நம்ம என்ன ப்ளஸ் பண்ணணும்னா பாருங்கள், ஒரு இன்ச்சு கீழ்ப்பக்கம் ஒரு டாட்டுக்காக ஒரு இன்ச்சும் ஒன்றரை இன்ச்சு சீம் அலவன்ஸும் விட்டுருங்க. அப்போது டோட்டலாக நம்மளுக்கு எவ்வளோ கிடைக்கும்னா பத்தே கால் இன்ச்சு கிடைக்குங்க. சரிங்களா? எட்டே காலுக்கு ஒரு மார்க் பண்ணுங்கள், ஒரு இன்ச்சு டாட்டுக்காக மார்க் பண்ணுங்கள், அப்புறம் ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணுங்கள். சீம் அலவன்ஸு ஒன்றரை இன்ச்சுங்க. சரிங்களா? அப்போது டோட்டலாக எவ்வளோ வருதுன்னு பார்த்துருங்க. அப்புறம் வந்து அடுத்தது பாருங்கள், அடுத்தது வந்து இந்த பேக் சைடு. சரிங்களா? பேக் சைடு இந்த நெக்குடைய உயரம் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். கீழ்ப்பக்கம் உயரம் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். சரிங்களா? கீழ்ப்பக்கம் மொத்த டோட்டலு லென்த்து நம்ம பதிமூணு இன்ச்சு லென்த்து. கீழ்ப்பக்கம் உயரம் எவ்வளோ இருக்குன்னு பார்த்து கீழ்ப்பக்கம் உயரத்தை கூட ஒரு கால் இன்ச்சு ஆட் பண்ணிடுங்க. சரிங்களா? கீழேருந்து அளவு எடுக்கும்போது ஒரு கால் இன்ச்சு ப்ளஸ் பண்ணி வைங்க. அப்போது நம்மளுக்கு கரெக்டான இந்த டோட்டல் உயரம் கிடச்சிருங்க.
சரிங்களா? மேல் பக்கம் ஒரு கால் இன்ச்சு ப்ளஸ் பண்ணி நீங்கள் மார்க் பண்ணி விட்டுருங்க. கால் இன்ச் வந்து அந்த எம்மிங் பண்ணுறதுக்கு சரியாக இருக்கும். மேல் பக்கம் மீதி அளவு எவ்வளோ இருக்குன்னு அதை அப்படியே விட்டுடலாங்க. அது கழுத்துடைய இறக்கம் நம்மளுக்கு கரெக்டாக வந்துடும். அடுத்தது பாருங்கள், இந்த மார்பு சுற்றளவை நம்ம நாலாக டிவைட் பண்ண போகிறோங்க. நாலாக டிவைட் பண்ணானா பாருங்கள் எவ்வளோ கிடைக்கும்னா முப்பத்தேழை நாலாக டிவைட் பண்ணானா கரெக்டாக ஒம்பதே கால் இன்ச்சு கிடைக்குங்க. சரிங்களா? இப்போது நீங்கள் கால்குலேட்டர் வச்சு கரெக்டாக கணக்கு போட்டுக்கோங்க. சரிங்களா? அப்போது முப் ஒம்பதே கால் இன்ச்சு வருங்க. அந்த ஒம்பதே கால் இன்ச்சு கூட ஒரு இன்ச்சு is அலவன்ஸும் ஒன்றரை இன்ச்சு சீம் அலவன்ஸும் நீங்கள் ப்ளஸ் பண்ணிடுங்க. பாருங்கள், மார்க்கிங் பாருங்கள். ஒம்பதே கால் இன்ச்சுக்கு ஒரு மார்க்கு, அப்புறம் ஒரு இன்ச்சு is அலவன்ஸும் ஒன்றரை இன்ச்சு சீம் அலவன்ஸும் விட்டு மார்க் பண்ணிடுங்க. இப்போ டோட்டலாக நம்மளுக்கு வந்து எவ்வளோ கிடைக்குதுன்னு பாருங்கள். டோட்டலாக வந்து ஒம்பதே கால் ப்ளஸ் ஒன்று பத்தே கால், பத்தே கால் ப்ளஸ் ஒன்றரை பதினொன்னே கால், பதினொன்னே முக்கால் வருதுங்க. கரெக்டாக டோட்டல் நம்மளுக்கு அளவு பதினொன்னே முக்கால் நீங்கள் மார்க் பண்ணிடுங்க. அடுத்தது பாருங்கள், இப்போது நம்ம ஒம்பதே கால் மார்க் பண்ணோம் இல்லைங்களா? அந்த ஒம்பதே காலை அப்படியே ரெண்டாக டிவைட் பண்ணுங்கள். ரெண்டாக டிவைட் பண்ணி மேல் பக்கம் அந்த க்ரீஸ் லைனுக்கு நீங்கள் மார்க் பண்ணிடுங்க. அதே மாதிரி வந்துங்க கீழ்ப்பக்கம் அந்த டாட்டுக்காக ஒரு இன்ச்சு விட்டுருக்கோம் இல்லைங்களா, அதோடு சேர்த்து அப்படியே ஒன்பதே கால் வருங்க. அந்த ஒன்பதே காலுக்கு கீழ்ப்பக்கமும் மார்க் பண்ணிடுங்க. அது ரெண்டையும் ஸ்ட்ரைட்டாக கோடு போட்டுருங்க. சரிங்களா? இப்போது ஸ்ட்ரைட்டாக கோடு போட்டுட்டு இப்போ பாருங்கள், இந்த அடுத்தது வந்து இந்த ஷோல்டரு உடைய அகலம் நம்ம எவ்வளோ இருக்குன்னு பார்க்க போகிறோங்க. இந்த ஷோல்டருடைய அகலம் கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு மெத்தட் பாருங்கள். ஷோல்டர் அகலம் வந்து மார்பு சுற்றளவு இருக்கு இல்லைங்களா, மார்பு சுற்றளவு வந்து நம்ம முப்பத்தேழு இன்ச்சு இருக்கு இல்லைங்களா, இந்த முப்பத்தேழு இன்ச்சை நீங்கள் கரெக்டாக ஆறால் டிவைட் பண்ணுங்கள். சரிங்களா? ஆறால் டிவைட் பண்ணானா கரெக்டாக எவ்வளோ கிடைக்குது பாருங்கள், ஆறு புள்ளி ஒரு பாயிண்ட் சம்திங் வருங்க. சரிங்களா? அப்போது ஆறு புள்ளி ஒன்றுன்னு நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது பாருங்கள், இந்த பக்கம் நம்ம நெக்கில் இருந்து கரெக்டாக நீங்கள் ஆறு புள்ளி ஒரு பாயிண்ட்டுக்கு நீங்கள் மார்க் பண்ணிடுங்க. சரிங்களா? கரெக்டாக ஆறு புள்ளி ஒரு பாயிண்ட்டுக்கு நீங்கள் நோட் பண்ணி அங்கே மார்க் போட்டுருங்க. சரிங்களா? அப்போது இந்த ஷோல்டருடைய அகலம் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் பாருங்கள், இந்த ஆறு புள்ளி ஒரு பாயிண்ட்டுக்கு அப்படியே கீழ் பக்கமும் ஒரு மார்க் போடுங்க. மார்க் பண்ணிவிட்டு இதை ஸ்ட்ரெயிட்டாக நம்ம கோடு போட்டுடலாங்க. சரிங்களா? இப்போது ஷோல்டர் அளவு நம்மளுக்கு கிடச்சிருச்சுங்க. அதை அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக கோடு போட்டுருங்க. அடுத்தது பாருங்கள், இந்த ஆம்கோல் சுற்றளவு வந்து நம்மளுக்கு பதினஞ்சு இன்ச்சு இருக்குங்க. இந்த பதினஞ்சு இன்ச்சை ரெண்டாக டிவைட் பண்ணானா ஏழரை இன்ச்சு வருங்க. சரிங்களா? இந்த ஏழரை இன்ச்சை நம்ம எப்படி மார்க் பண்ண போகிறோன்னு பாருங்கள்.
பாருங்கள், மேல் பக்கம் அந்த ஷோல்டர்லேருந்து கிராஸாக பாருங்கள், அந்த எண்டில் கரெக்டாக ஏழரை இன்ச்சு வைங்க. ஏழரை இன்ச்சு அந்த எண்டில் வந்து எங்கே வருதோ, அந்த கிராஸாக வைக்கும்போது எங்கே வருதோ அங்கே ஒரு மார்க் பண்ணுங்கள். சரிங்களா? அதை ஸ்ட்ரைட்டாக மார்க் பண்ணி பாருங்கள். அங்கே வந்து கரெக்டாக அஞ்சே கால் இன்ச்சு வருங்க. அதே மாதிரி இந்த பக்கமும் அஞ்சே கால் மார்க் பண்ணிடுங்க. அப்போது இதோடைய உயரம் வந்து நம்ம ஏறக்குறைய கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டோங்க. பாருங்கள், அஞ்சே கால் இன்ச்சு கரெக்டாக வச்சு விட்டுருங்க. நீங்கள் கரெக்டாக கிராஸில் எவ்வளோ வருது, அஞ்சே கால் வருதா, அஞ்சு புள்ளி ஒன்று வந்தாலும் சரி, அஞ்சே கால் வந்தாலும் சரி, எவ்வளோ வருதோ நீங்கள் அதை மார்க் பண்ணி விட்டுருங்க. அப்புறம் பாருங்கள், இந்த அளவு ஜாக்கெட்டில் அந்த மேல் பக்கம் சின்ன ஷோல்டர் வந்து எவ்வளோ அகலம் இருக்குன்னு பாருங்கள். ரெண்டே கால் இன்ச்சு அகலம் இருக்குங்க. நீங்கள் அது கூட ஒரு முக்கால் இன்ச்சு ப்ளஸ் பண்ணி மூணு இன்ச்சு அகலம் வச்சுருங்க. ரெண்டு சைடும் நம்ம தையலுக்காகவும் இந்த எம்மிங் பண்ணுறதுக்காகவும் முக்கால் இன்ச்சு ப்ளஸ் பண்ணிடுறோம். பாருங்கள், இந்த நெக்குடைய அகலமும் நம்மளுக்கு கிடைச்சிருங்க, இந்த ஷோல்டருடைய அகலமும் நமக்கு கிடைச்சிருங்க. பாருங்கள், நெக்குடைய அகலம் அப்படியே ஒரு மூணு இன்ச்சுக்கு கிடைக்குங்க. அந்த மூணு இன்ச்சு அப்படியே ஸ்ட்ரைட்டாக நீங்கள் கோடு போட்டுருங்க. அப்போது நெக்குக்கு உண்டான பாக்ஸ் நம்ம போட்டுடலாங்க. சரிங்களா? அடுத்தது பாருங்க, ஒரு அரை இன்ச்சு அந்த பக்கம் தள்ளி மார்க் பண்ணுங்க. அப்போ தான் அந்த நெக்குடைய ஷேப் வந்து நம்மளை நல்லா அழகாக வருங்க. ஒரு அரை இன்ச்சு தள்ளி மார்க் பண்ணிவிட்டு அதை அப்படியே பாக்ஸ் போட்டுருங்க. அப்புறம் பாருங்கள், அந்த எண்டில் வந்து பாருங்கள், நாம் தையல் மார்க்கு தையல் கோடு போட்டுருங்க. அப்புறம் வந்து கட்டிங் கோடு போட்டுருங்க. ரெண்டும் எண்டில் நீங்கள் கோடு போட்டு விட்டுருங்க. இப்போ பாருங்கள், இந்த அஞ்சே கால் வந்துச்சு இல்லைங்களா ஆம்போல் லென்த்து, அதை வந்து ஒரு அரை இன்ச்சு மேல் பக்கம் மைனஸ் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து நாலே முக்காலை ரெண்டாக டிவைட் பண்ணுங்கள். ரெண்டாக டிவைட் பண்ணால் ரெண்டு புள்ளி மூணு வருங்க. ரெண்டு புள்ளி மூணு இங்கே மார்க் பண்ணிடுங்க. இந்த சைடும் ரெண்டு புள்ளி மூணு மார்க் பண்ணுங்கள். ரெண்டு சைடும் ரெண்டு புள்ளி மூணு மார்க் பண்ணிவிட்டு நீங்கள் ஆம்கோல் ஸ்கெயில் வச்சு பாருங்கள், அப்படியே அப்படியே ரவுண்டாக ஷேப்பாக கொண்டு வந்துடுங்க. நீங்கள் கையில் போட்டாலும் சரி, நீங்கள் ஆம்ஹோல் ஸ்கேல் வச்சு போட்டாலும் சரிங்க. பாருங்கள், இந்த ஆம்ஹோல் சுற்றளவு கண்டுபிடிக்கிறதுக்கு பாருங்கள், நான் சொல்லியிருக்கேங்க, அந்த கிராஸ் அளவில் எவ்வளோ வருதோ அதே ஏழரை இன்ச்சு நீங்கள் வச்சிருங்கன்னு சொல்லியிருக்கேங்க. அதை நோட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இப்போ நீங்கள் கரெக்டாக அளந்து பாருங்கள், நமக்கு பக்காவாக ஏழரை இன்ச்சு கரெக்டாக கிடைக்குங்க. சரிங்களா? ஒரு பாயிண்ட் கூட மிஸ் ஆகாமல் கரெக்டாக கிடைக்குங்க. அவ்வளோதாங்க, ஈஸி மெத்தடாக நம்ம ஆம்ஹோல் கண்டுபிடிச்சிட்டோங்க. இப்போ பாருங்கள், இந்த நெக் ரவுண்டு ஆம்ஹோல் ஸ்கேல் வச்சு நீங்கள் வந்து அந்த ரவுண்டை கொண்டு வந்துடலாங்க. எவ்வளோ அழகாக நீட்டாக கிடைக்குதுன்னு பாருங்கள். பாருங்கள், நம்ம சேனலில் வந்து இது மட்டும் இல்லைங்க, இந்த பேட்டர்னும் சேல் பண்ணிகிட்ருக்கோங்க. ஆன்லைன் கிளாஸும் நீங்கள் நடந்துகிட்ருக்குங்க. அதை நீங்கள் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து ஜாயின் பண்ணலாங்க. ஓகே மக்களே, உங்கள் பொன்னான நேரத்தை எனக்காக இவ்வளவு நேரம் செலவழித்தமைக்கு ரொம்ப நன்றி மக்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டன் அமைச்சிருங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோ எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் மக்களே. நன்றி கூறி விடைபெறுவர் உங்கள் N S R Tailor. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். நன்றி மக்களே, நன்றி.